அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தலைச்சுற்றல் வந்தால் எப்படி பாதுகாப்பாக செயல்படணும், விபிஐக்கான சிகிச்சை முறைகள் என்ன, விபிஐயை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அடுத்ததான் இந்த விபிஐ பாதிப்பு இருக்கிறவங்க அந்த அறிகுறிகள் குணமாகிற வரைக்கும் குனிஞ்சு நிமிரும் போதும், தலையை இப்படி பக்கவாட்டில் திருப்பும் போதும், வாகனங்கள்லாம் ஓட்டும் போதும், பின்னாடி திரும்பி பார்க்கும் போதும் ரொம்ப கவனமாக மெதுவாக செய்யுங்க. இதனாலையெல்லாம் தலைச்சுற்றல் வர வாய்ப்புண்டு. முக்கியமாக உட்கார்ந்து எந்திரிக்கும் போதும் படுக்கையிலிருந்து எழும்போதும் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி நீங்கள் நடக்கும் போதோ மாடிப்படி ஏறி இறங்கும் போதோ இந்த விபிஐ தலைச்சுற்றல் அறிகுறிகள் இருந்தால் உடனே கண்களை மூடி மெதுவாக நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே உட்காந்துக்குங்க. பல மோசமான விளைவுகளை இதனால் தவிர்க்கலாம். இடம் பொருள் ஏவெல்லாம் பார்த்து கூச்சப்படாதீங்க. அடுத்ததாக இந்த விபிஐக்கான சிகிச்சை முறைகள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த விபிஐ அறிகுறிகள் இரத்த நாளத்துக்குள்ளார ஏற்படக்கூடிய பாதிப்புகளான இரத்த நாள சுருக்கத்துக்கும், பல வகையான இரத்த நாள அடைப்புகளுக்கும், இரத்த நாள கசிவுக்கும், எலும்பு மூட்டு விலகலுக்கும் மருத்துவர்கள் ஆலோசனைப்படி அவசியம் உடனடி சிகிச்சை தேவை. ரெண்டாவதாக கழுத்தில் ஏற்படக்கூடிய மூட்டு பாதிப்புகள், சவ்வு பாதிப்புகள், மூட்டு இணைப்பு தசை நார்கள், தசைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு ஃபிசியோதெரப்பி ஒரு அருமையான சிகிச்சை முறை, பூரண குணத்தை கொடுக்கும். ஃபிசியோதெரப்பியில் கழுத்துக்கு ஓய்வு கொடுக்க சர்வைக்கல் காலர் அப்படிங்கிற கழுத்து பெல்ட்டை பரிந்துரைப்பாங்க. இதை பற்றி என்னோட தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டாவது வீடியோவில் விவரமாக சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக உங்கள் கழுத்து வளைவுக்கு தகுந்த மாதிரி தலையணையை பயன்படுத்த பரிந்துரைப்பாங்க. அதையும் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக ஃபிசியோதெரப்பியில் intermittent cervical traction, ultrasound therapy, இது ரெண்டுமே ரொம்ப எஃபெக்டிவான சிகிச்சை முறைகள். இதனால் கழுத்து பகுதியில் ஏற்பட்ட பிடிப்பு, இறுக்கம் நல்லா குறையும். பல காரணங்களால் அழுத்தப்பட்ட இரத்த நாளம் விடுபட்டு மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராக போகும். தலை சுற்றல், கிறுகிறுப்பு, தலைவலி, மயக்கம் இதெல்லாம் நல்லா குறையும். இதுக்கு வந்து உங்கள் ஃபிசியோதெரப்பி மருத்துவர்கிட்ட தான் நீங்கள் ஆலோசனை பண்ணணும். இந்த வகை கழுத்து சார்ந்த விபிஐ திரும்ப திரும்ப வராமல் இருக்கணும்னா அதுக்கு வந்து neck muscle stretching and strengthening பயிற்சிகள், அதாவது கழுத்து தசைகளை விரிவடைய செய்யக்கூடிய பயிற்சிகளையும் கழுத்து தசைகளை வலிமையாக்கக்கூடிய பயிற்சிகளையும் அவசியம் ஆயிலுக்கும் நீங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லது. அதை அடுத்த வீடியோவில் நானே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.